இப்படி ஃபோன்லலாம் கேட்கக்கூடாது, நேரில் வந்து கேட்கணும் அப்படின்னு. நான் அப்புறம் இங்கே வந்து கிருஷ்ணானந்த சபாக்கு வந்து அவரை பார்த்து, சார் இந்த மாதிரி எனக்கு ட்ராமாக்கு டேட் வேணும் சார், அலாவுதீன் 100 வாட் பல்புன்னு ஒரு ட்ராமா போட்டிருக்கோம் அப்படின்னு. Then he gave us a date. டேட்டை கொடுத்துட்டு சார், இந்த மாதிரி ரொம்ப சின்ன பசங்களாக இருக்கீங்க எல்லாரும், ஃப்ரிவலஸாக இருக்கக்கூடாது. 6:30 மணினா அப்போல்லாம் 6:30 மணினா டாட் 6:30 மணிக்கு எனக்கு ட்ராமா ஆரம்பிக்கணும். ஒரு செகண்ட் லேட் ஆனால் கூட என் மெம்பர்ஸ்க்கு I am answerable அப்படின்னு. அந்த அளவுக்கு டிசிப்ளினாக நடத்தின்னு வர்றோம் ட்ராமா சபாவை. ஒரு காலத்தில் கேட் கலெக்ஷனுங்கிறது கிருஷ்ணானந்த சபாவில் தான் ஆகும். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. மேஜர் சுந்தரராஜன் ட்ராமாலாம் நான் வந்து நைட் ஷோலாம் பார்த்துருக்கேன் 9 மணிக்கு. பிரபு சாருக்கு தெரியும், ராத்திரி 9 மணிக்கு நைட் ஷோ பார்த்துருக்கேன். ஞான ஒளி அதெல்லாம். அப்பேற்பட்ட க்ரௌட் ஒரு கம்ப்ளீட் வெஸ்ட் மாம்பலம் ஃபுல்லாக இங்கே வரும் அப்படியே ட்ராமாக்கு. இப்போ இந்த டிவி சீரியல் அது இது எல்லாம் வந்ததுனால எல்லாரும் அந்த பொட்டிக்கு முன்னாடி உட்காந்துருக்கு. என்ன பியூட்டிஃபுல் தேட்டர்! இந்த மாதிரி தேட்டர், இந்த அக்வஸ்டிக்ஸு, இந்த ஏசி இதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. இதை யூஸ் பண்ணிக்கணும்னு உங்கள் ரசிகர்கள்ட்ட நான் சொல்கிறேன். இப்போ தயவு பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாம்பலம் ஏரியாவில் இருக்கிற நீங்கள் எல்லாரும் வந்தாலே போதும், இந்த ஹால் ஃபுல்லப் ஆகும். எவ்வளோ பியூட்டிஃபுல் ஒரு ஏஸ்தட்டிக்ஸோடு இந்த தேட்டர் கட்டியிருக்காங்க. இதை உபயோகப்படுத்திக்கணுங்கிறது என்னோட ரொம்ப தாழ்மையான ஒப்பீனியன். நாங்கள் ஜனவரியில் இன்ஃபேக்ட் புது பிளே கொண்டு வர போகிறோம். கண்டிப்பாக நிறைய ஷோ போட போகிறோம். கிருஷ்ணானந்த சபாலே எனக்கு போடணும்னு ஆசை வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச ப்ரைவேட் ஷோஸ் யார் எது கேட்டாலும் இனிமேல் நான் கிருஷ்ணானந்த சபா சஜஸ்ட் பண்ண போகிறேன். நல்லா இருக்கு hall. It is very nice. Thank you sir, thank you very much for the opportunity. நாளைக்கு எங்களோட ட்ராமா சாக்லேட் கிருஷ்ணா வாணி மஹாலில் இருக்கு. Limited seats are available. யாருக்கா பார்க்கணுன்னா புக் my ஷோவில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Okay, thank you, thank you very much.